கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆதாம் காயினை போல் இராதே. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். ஆதாம் காயின் மறைக்கிறார்கள். ஆதாமை போல் ஓடி ஒளிந்து கொள்ளவும் கூடாது, காயினை போல் செய்த தவறை மறைக்கவும் கூடாது. தேவன் ஆதாமை கூப்பிட்டார். ஆதாம் சாப்பிடக்கூடாது என்று சொன்ன கனியை சாப்பிட்டு தேவன் சொன்னதை கேட்காமல் மீறி பாவம் செய்தான். ஆண்டவர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருகிறவன் அன்று வராமல் ஓடி ஒளிந்து கொண்டான். காயினிடம் விசாரிக்கிறார், உன் தம்பி ஆபேல் எங்கே என்று. அவன் அதற்கு பதில் திமிராக சொல்லுகிறான், ஆபேலை கொன்றுவிட்டு அதற்காக கொஞ்சமும் கவலைப்படாமல் படபடக்காமல் ஆண்டவருக்கு பயப்படாமலும் சொல்லுகிறான், நான் என்ன அவனுக்கு காவலாளியோ, அவன் எங்கே போனான் என்று எனக்கு தெரியாது என்கிறான். ஆதாரம் ஆதியாகம புஸ்தகத்திலே நாலு எட்டு ஒம்போதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களை, இன்று அநேகர் இப்படித்தான் பாவங்களை செய்துவிட்டு ஆபேல் ஆதாமை போல் இன்று அநேகர் ஒளிந்து கொள்கிறார்கள். இல்லை, காயினை போல் தான் பாவம் செய்தோம் என்று உணர்வு அடையாமல் தேவனிடமே நியாயம் பேசுகிறார்கள். என் பிள்ளைகளை, அப்படி இராமல் தான் ஒரு பாவி என்பதை உணர்ந்து தேவனிடம் மன்னிப்பு கேளுங்கள். தேவன் மன்னிப்பார். அவர் எதிர்பார்ப்பது உங்கள் வாயால் நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும் என்றுதான். அதை செய்து விடுங்கள். அதுவும் உண்மையாய் தன் பாவங்களை உணர்ந்து அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுங்கள். விட்டுவிடுகிறவனை இரக்கம் பெறுவான் என்று வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.